இக்ரஹு மரத்தின் உஹ்ரா தஃப்ஹமு. நல்லா வாட்ச் பண்ணுங்க இதுல. ஹுனா தஃப்ஹம் மஜ்ஸூமுன் லிஅன்னஹு வகஅ ஜவாபன் லித்தொலபி. This is to be noted. நல்லா பாருங்க. இக்ரஹு மரத்தின் உஹ்ரா, read it once again, tafhamu, you will understand it. Huna tafham majzumun liannahu, because waqa'a, it occupies jawaban litalabi, it occupies as a answer for the demand. நல்லா பாருங்க, நீங்க ஒரு தடவை படிங்க, உங்களுக்கு புரியும். முன்னாடி என்ன இருக்கு? ஃபேல் அம்ரு இருக்கு. ஃபேல் அம்ரு யூஸ் பண்ணீங்கன்னா அதே சென்டென்ஸ்ல ஃபேல் முதாரி மஜ்ஸூமா வந்து யூஸ் பண்ணணும். இதுதான் ரூல். அப்போ இது பேர் தலப், இது பேர் ஜவாபு தலப். ஏன்னா இந்த தஃபம் வந்து ஜவாபு தலப், அதாவது answer for the demand. Demand என்ன? படி, இன்னொரு முறை படி, நீ வந்து உனக்கு புரியும். அப்போ அப்படி தலப் ஜவாபு தலபுனா இந்த தஃபம் இருக்கு இல்லையா, அது இப்போ ஜவாபோட பிளேஸ் ஆன்சர் டு the இது டிமாண்ட் ரெக்வஸ்ட்ல இருக்கு. அப்போ அந்த டைம்ல என்ன செய்யணும்? ஃபெயில் முதாரி மஸ்ஸுமா கொண்டு வரணும். இதா வக்கல் முதாரி ஜவாபுலி தலபி ஜுசிம, if mudari verb occupies as an answer for the demand or request, juzima, it should be given jazam, jazama மாத்திடணும், சுக்குன மஜ்ஸுமா ஆக்கிடணும். ومن أنواع الطلب الأمر and the kinds of talab. அப்போ எங்க எல்லாம் தலப் இருக்கு நம்ம பார்க்கணும் இல்லையா? ومن أنواع الطلب الأمر والنهي. The kinds of, among the kinds of the demand என்ன இருக்கு? அல் அம்ரு இருக்கு, நஹி இருக்கு. அம்ருனா ஃபெயில் அம்ரு, நஹினா prohibition. நஹுவ இஅமல் அமலன் சாலிஹன் தத்குல் ஜன்னத. சுப்ஹானல்லாஹ், இஅமல் it's a Amr, do amalan salihan, good deeds, tadkhul, you will enter al jannata. So here talab Amr வந்திருக்கு, அதனால உங்களுடைய ஜவாபு தலபு மஜ்ஸூம்ல ஆயிடுச்சு. லா தக்சல் தன்ஜஹ், don't be lazy. இது என்னது? நஹி. நஹின்னா ப்ரொஹிபிஷன். Don't be lazy, நீ வந்து சோம்பேறியா இருக்காத. தஞ்ச, அப்படி சோம்பேறியா இல்லாம இருந்தா தஞ்ச, you will get success. Don't be lazy, you will get success. அப்போ இங்க லாமுன் நாஹியா யூஸ் பண்ணிருக்காங்க.
பின்னாடி ஃபெயில் முதாரி மஜ்ஸூமா இருக்கு. அப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதா வக அல் முதாரி ஜவாப் தலபி ஜுசிம. If muzari happens to be the answer for the talab, it should be given sukun, majzoom. Min anwa'i talabi al amru wa nahyu. And among the types of the talab, the amr and the nahi are there. Now, for example, اعمل عملا صالحا تدخل الجنة لا تكسل تنجح. Now, in front of us we have a beautiful exercise, only three of them, and inshallah we'll complete it now. பாருங்க, ஐயின் ஜவாப் தலபி, point out the answer of the talab, demand. Talabna demand or request. في كل جملة مما يأتي, in every sentence which follows. واضبطه بشكل and give the vowel signs. இப்போ நம்ம வந்து ஜவாபு தலபா அண்டர்லைன் பண்ணணும், இதான் நம்ம வேலை. அப்புறம் அதுக்கு நம்ம ஷக்கல் வவல் சைன் தரணும். உதாரணமா நம்பர் 1, இஜ்லிஸ், சிட், நஸ்மா அல் அக்பார. நல்லா பாருங்க, உட்காருங்க. நஸ்மா அல் அக்பார, சரியா? So நஸ்மா இல்திகா சைன், நஸ்மா இல் அக்பார, sit, will listen the news. See, இதுதான் வந்து உங்களுடைய தலப். நஸ்மா இதுதான் வந்து ஜவாபு தலப். ஸோ ஜவாபு தலப் ஐடென்டிஃபை பண்ணணும், அதான் இங்க கேள்வி. அது மட்டும் இல்லாம அதுக்கு வவல் சைன் போடணும். ஜவாபு தலப் உங்களுக்கு இப்போ ஃபேல் முதாரியா வந்திருக்கு, அப்ப அது மஜ்ஸூமா ஆக்கிடணும். ஏன்னா முன்னாடி தலப் வந்து ஒண்ணு அம்ரா வரணும், இல்ல லாம் நாஹியா வரணும். நெக்ஸ்ட் நம்பர் 2, கிஃப் நக்ர ஹாதல் ஏலான். கிஃப் ஸ்டாப், நில்லுப்பா. நக்ர ஹாதல் ஏலான், let us நக்ர, we will read this ஏலான், advertisement, announcement. நில்லுங்க, நம்ம வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்போம். We will read this advertisement. அப்போ கிஃப் நக்ரா மஜ்ஸூம். ஜுர்னி, இது பாருங்க, பியூட்டிஃபுல் சென்டென்ஸ். ஜுர்னி இது வந்து அம்ர் இல்லையா? விசிட் மீ. ஜார யசூரு தசூரு ஜுர் நீ, விசிட் மீ அசுர்க. ஆக்சுவலி என்ன வரணும் இங்க? அசூரு இப்படி இருக்கணும். என்ன ஆச்சு இப்போ? இங்க தலப் வந்திருக்கு இந்த ஃபார்ம் ஆஃப் அம்ரு. அப்போ இது மஜ்ஸூம் ஆகணுமா? அப்போ இங்க மஜ்ஸூமா நீங்க ஆக்குனீங்கன்னா இந்த வாவு ட்ராப் ஆயிரும்.
ஜுர்னி அசுர்க, you visit me, visit me, I visit you. நீங்க விசிட் பண்ணுங்க, நான் உங்களை விசிட் பண்றேன். சொல்லுவோமா மாட்டோமா? சொல்லுவோம். நம்ம நண்பர்கள்ட்ட பேசும்போது இந்த மாதிரி ஜுர்னி அசுர்க. தஆல, தஆல், தஆல வந்து please remember it is Amr. தஆல இதுதான் தஆல. தஆல நீங்க என்ன செய்வீங்க? அம்ருல தாவை ட்ராப் பண்ணுவீங்க, கடைசியில் மஜ்ஜும் தரணும், இங்கே ஹல்ஃபில் ட்ராப் பண்ணிடணும். இப்போ தஆல, இப்போ தஆலா வந்தால் என்ன வரணும்? பின்னாடி பேர் முதாரி வந்துச்சுன்னா மஜ்ஜும் ஆக்கணும். வந்திருக்கா பாருங்க. எஸ். நஸ்ஹப் இலா சூக்கி, நஸ்ஹபு சொல்லக்கூடாது, நஸ்ஹப் சூக்கி. Come, we'll go to the market, let's go to the market. நீங்க லெட்டர்ஸ் சொல்லுங்க, இல்லை will go சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த இடத்துல லெட்டர்ஸ் கோனா லாம் நம்பர்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆல்ரெடி உங்களுக்கு இங்கே தலபு இருக்கு, ஜவாபு தலபு மத்சூமமாக்கிடணும், அவ்வளவுதான். Come, let's go to the market. Number 5, இஸ்தஹித் தஞ்சஹ். இஸ்தஹித்னா work hard. இஸ்தஹித் அந்த verb இஸ்தஹத இஸ்தஹிது ஃபார்ம் 8 சில அதெல்லாம் படிக்கும் பின்னாடி. இஸ்தஹித் இது ஃபெயில் அம்ர், ஸோ தஞ்சஹ் ஃபெயில் முதாரி மஜ்சூம். லா துஷ்ரிக் பில்லாஹி தத்குல் ஜன்னத, don't associate anyone with Allah subhanahu wa ta'ala. Tadkhul jannata, you will enter the paradise. So tadkhul fi'l mudari majzoom, that is your jawab talab, because முன்னாடி என்ன வந்திருக்கு உங்களுக்கு? லாமுன் நாஹியா வந்திருக்கு as in the form of talab. Number 7, of tanzili, the Holy Quran. وقال ربكم ادعوني, அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? உதுஊனி, என்னைய கூப்பிடுங்க, என்னைய அலையுங்க. அப்ப அது என்னது? உதுஊனி ப்ளூரல், ததுஊன இல்லையா? இது நீங்க அம்ர பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணுவீங்க, படிக்க முடியாத அலிஃப் போடுவீங்க, கடைசியில் மஜ்ஜுமா ஆக்கிடுவீங்க. அப்போ உதுஊ நீ, you all call me, you all call me, எல்லாரும் என்ன கூப்பிடுங்க. அஸ்தஜிப், பார்த்தீங்களா? அஸ்தஜிபு ஆக்சுவலி என்ன வரணும்? இஸ்தஜாப எஸ்தஜிபு. அப்போ அஸ்தஜிபுல அஸ்தஜிபு இஸ்தஃபல எஸ்தஃபிலு தஸ்தஃபிலு தஸ்தஃபிலு அஸ்தஃபிலு, அந்த வசனோட 10வது ஃபார்ம். அப்போ அஸ்தஜிபு இங்க யா இருக்கு. இப்போ நீங்க மஜ்ஜும் ஆக்கணும்னா இதை மஜ்ஜும் ஆக்கிட்டீங்க. அப்போ யா consecutive sukun, you should drop this and this becomes astajib.
அஸ்தஜிப் லக்கும். قال ربكم, your Rabb is said, Du'uni, call me, I will answer you. நான் உனக்கு ஆன்சர். அப்போ இங்க தான் துஊனி, this is your talab, அஸ்தஜிப், this is your jawab talab. That is jawab talab, it is mudari majzoom. قال موسى عليه السلام لله تعالى ربي أرني أنظر إليك. What a beautiful sentence. ربي இறைவா என்ன ரப், அரினி show me, அரினி அரி இருக்கா அரா, இதான் ஆக்சுவல் ஃபார்ம் 4. அதோட அம்ரு ஃபார்ம் தான் அரி. அரினி ஷோ மீ. அப்போ அந்துர் இலைக். அந்துர் فعل مضارع مجزوم because that is your jawab talab. Arini is the talab. Show me. Andur ilaik, so as to see you. அதான் நீ உன்னை காமி, நான் உன்னை பார்க்கணும். கமா ஜா ஃபி சூரத்துல் அராஃபி ஆயா 143. இது எங்க சூரத்துல் அராஃப்ல வந்திருக்கு. وفي حديث ابن عباس, في حديث ابن عباس رضي الله عنهما احفظ الله يحفظك. احفظ الله تجده تجاهك. இதுல பாருங்க, احفظ احفظ to protect. ஒன்னு ஹஃபித يحفظ to memorize, இன்னொன்னு இருக்கு இல்லையா, அது வந்து டு ப்ரொடெக்ட். அதனால தான் ஹஃபிஸ் அல்லாஹ் நம்ம சொல்றோம், அல்லாஹ் ப்ரொடெக்ட் you அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, احفظ, be mindful of Allah. احفظ Allah يحفظك, Allah will protect you. احفظ Allah, be mindful of Allah. تجده, you find him, تجاهك, in front of you. رواه الترمذي. அப்ப இங்க இஹ்ஃபஸ் அல்லாஹ், இஹ்ஃபஸ் இல்லையா, இஹ்ஃபஸ் இங்க மஜ்சூம், இஹ்ஃபஸ் அல்லாஹ் தஜித் இங்க மஜ்சூம். ஓகே, தஜிதுஹு இங்க மஜ்சூம். ஏன்னா இங்க முன்னாடி தலப், இங்கே ஜவாப் தலப், இங்கே தலப், இங்கே ஜவாப் தலப்.